அரண்மனை அரசியலுக்கு அதிகம் பலியானவர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களின் வாரிசுகளே. வரலாறு நெடுகிலும் இது நிரூபணமாகியுள்ளது. அதற்கு சமகால உதாரணம் வேதா நிலையத்தில் பிறந்த தீபா. இவர் ஜெயலலிதாவின் சொந்த அண்ணன் மகள். இவரைத்தான் இடையில் வந்தவர்கள் ஜெயலலிதாவின் முகத்தை கூட பார்க்க விடாமல் துரத்தி துரத்தி அடித்தனர். தீபா யார், அவர் ஏன் துரத்தப்பட்டார் என்பது பற்றிய சிறப்பு பார்வை. தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அம்மா சந்தியா, அப்பா ஜெயராமன். இவர்களின் மூத்த மகன் ஜெயக்குமார். ஜெயக்குமாருக்கு அடுத்து பிறந்தவர்தான் Jayalalitha. நடிப்பு, அரசியல் என்று Jayalalitha பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஜெயலலிதாவின் அண்ணன் ஜெயக்குமார் திருமணம், குடும்பம் என்று சாதாரணமாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு பிறந்தவர்கள்தான் தீபக் ஜெயராமன், தீபா. அண்ணன் மகளுக்கு தீபா என்று பெயர் வைத்ததே Jayalalitha தான். போயஸ் கார்டனில் வளர்ந்த தீபா ஜெயலலிதாவுக்கு செல்லப்பிள்ளையாகத்தான் இருந்தார். ஆனால் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட விரிசலால் ஜெயக்குமார் குடும்பம் போயஸ் கார்டன் வீட்டை விட்டு வெளியேறியது. அப்போது இருந்த உறவுகளுக்குள் விரிசலும் அதிகரித்தது. அந்த நேரத்தில் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமானவர்கள் மீண்டும் ஜெயலலிதாவின் உறவுகள் அவரை நெருங்க விடாமல் பார்த்து கொண்டனர். ஆனால் அதன் பிறகும் கூட அவ்வப்போது நலம் விசாரிப்புகள் இருக்கத்தான் செய்தது. 1995ஆம் ஆண்டு சசிகலாவின் அக்காள் வனிதாமணியின் மகன்களில் ஒருவரான சுதாகரனை Jayalalitha தத்தெடுத்தார். அதை ஜெயலலிதாவின் அண்ணன் ஜெயக்குமார் கடுமையாக எதிர்த்தார். அது ஜெயலலிதாவோடு இருந்த உறவு முறிந்து போக காரணமாக அமைந்தது. அதோடு சசிகலா குடும்பத்தின் தீரா பகையையும் ஜெயக்குமார் குடும்பம் சம்பாதித்துக் கொண்டது. அதே வருடத்தில் ஜெயலலிதாவின் அண்ணன் ஜெயக்குமார் ஒரு விபத்தில் இறந்து போனார். அதற்கு துக்கம் விசாரிக்க Jayalalitha தீநகரில் இருந்த வீட்டிற்கு போனார். அதோடு சரி. அதன் பிறகு Jayalalitha அவருடைய அண்ணன் குடும்பத்தை மறந்து போனாரா அல்லது மறக்கடிக்கப்பட்டாரா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்களை மீண்டும் Jayalalitha சந்திக்கவில்லை. அவர்களும் ஜெயலலிதாவை சந்திக்க வரவில்லை. 2002க்கு பிறகு காட்சிகள் கொஞ்சம் மாறின. ஜெயலலிதாவை சந்திக்கும் வாய்ப்பு அவருடைய அண்ணன் மகள் தீபாவுக்கு ஒரு சினிமா நிகழ்ச்சியில் கிடைத்தது. அப்போது அத்தையின் பக்கத்தில் அமர்ந்திருந்தார். ஆனால் அந்த சந்திப்பு நெருக்கமாக மாறாமல் மன்னார்குடி லாபி கவனமாக பார்த்து கொண்டது. ஆனால் அவ்வப்போது பேச்சுவார்த்தை இருந்தது. ஆனால் தீபாவின் திருமணம் அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. அது எப்படி? 2014 தீபாவுக்கு திருமணம் நிச்சயமானது. அதில் ஜெயலலிதாவிற்கு கொஞ்சம் அதிருப்தி ஏற்பட்டது. அதனால் அவர் தீபாவின் திருமணத்திற்கு போகவில்லை. அத்தைக்கு ஏற்பட்டுள்ள இந்த கோபம் நாளடைவில் சரியாகிவிடும் என்று தீபா நினைத்தார். ஆனால் அது என்ன ஆனது என்பதை அறியும் வாய்ப்பும் அதன் பிறகு தீபாவுக்கே கிடைக்கவில்லை. Jayalalitha சொத்து குவிப்பு வழக்கில் கைதான போது அவரை சந்திக்க பெங்களூரு சென்றார். அங்கு அவரை சந்திக்க முடியவில்லை. Jayalalitha விடுதலையான பிறகு அவரை பார்க்க போயஸ் கார்டன் வந்தார். அவரை தெருமுனையிலேயே மடக்கி திருப்பி அனுப்பிவிட்டனர். அப்பல்லோ மருத்துவமனையில் அட்மிட் ஆன போது நலம் விசாரிக்க வந்தார். அவரை மருத்துவமனை வாசலிலேயே தடுத்து விட்டனர்.
Jayalalitha விற்கு மாரடைப்பு என்ற தகவல் வந்தபோதும் பார்க்க வந்தார். அப்போது அவரை துரத்தி துரத்தி அடித்தனர். என்னை உள்ளே விட வேண்டாம் என்று சொன்னது யார்? அவரை வெளியில் வந்து சொல்ல சொல்லுங்கள் என்று Deepa நியாயம் கேட்டார். அது யார் காதுக்கும் கேட்கவில்லை. அதன் பிறகு Jayalalitha வின் உடல் போயஸ் கார்டன் வந்ததும் அங்கேயும் வந்து காத்திருந்தார். உள்ளே விடவில்லை. ஏமாற்றத்தோடு திரும்பினார் Deepa. ஒவ்வொரு முறையும் துரத்தி அடிக்கப்பட்ட Deepa வுக்கு ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருந்த Jayalalitha உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் வாய்ப்பு மட்டும் வழங்கப்பட்டது. ஆனால் அப்போது Deepa வின் ஸ்ருதி சுத்தமாக குறைந்து போயிருந்தது. ராஜாஜி ஹாலில் என்ன சொன்னார் Deepa? டிசம்பர் 6ஆம் தேதி இறுதி அஞ்சலிக்காக ராஜாஜி ஹாலில் Jayalalitha வின் உடல் வைக்கப்பட்டிருந்தது. அதை சுற்றி சசிகலாவும் அவரது உறவினர்களும் அரணமைத்து நின்றிருந்தனர். அப்போது அங்கு வந்த Deepa தன் சொந்த அத்தை Jayalalitha வுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு பத்திரிகையாளர்களிடம் பேசிய அவர், நான் என் அத்தையை பார்க்க ஆசைப்பட்டேன், பார்த்துவிட்டேன். என்னை இதுவரை அத்தையிடம் நெருங்காமல் பார்த்து கொண்டவர்கள் பற்றியோ அல்லது வேறு எதையும் பற்றியோ நான் பேச விரும்பவில்லை என்று கூறினார். டிசம்பர் 7ஆம் தேதி Jayalalitha வின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு அமைதியாக சென்றார். அதிகாரம் படைத்த அத்தை உயிருடன் இருந்தபோதே Deepa வின் குரல் எட்ட வேண்டிய இடத்தை எட்டவில்லை. இப்போது அத்தையே இல்லை. இதற்கு பிறகு Deepa வின் குரல் எழ வாய்ப்பே இல்லை. அதை மீறி எழுமானால் அது வரலாற்றின் புதிராகத்தான் இருக்க முடியும்.